ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் ஒவ்வொருவருக்கும் அவருக்கென்ற ஒரு பார்ட் இருக்கின்றது என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபா சொல்கிறாங்க, இந்த வேர்ல்டு ட்ராமாவில் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் அதற்கென்ற பார்ட் இருக்கின்றது. நாம தான் ஆல்ரவுண்டராக இருக்கோம். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பாட்டு எடுத்து நடிக்கின்றோம். ஆக சதோ பிரதானம், சதோ ரஜோ தமோ நிலைகளில் நம்மளுடைய பாத்திரமானது மாறிக்கொண்டே வருகின்றது. ஆனால் இப்போ நாம் நம்மளுடைய பாத்திரத்தை எப்படி உணர்ந்து கொள்வது என்பதை பற்றி அவ்வியக்த பாப்தாதா என்னென்ன கூறுகின்றார் என்பதை தான் பார்க்க போகின்றோம். நாம் எதை யோசித்தாலும் சரி, எதை பேசினாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, அல்லது எதை சொன்னாலும் சரி, ஸ்ரீமத்தை தவிர வேற எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா நாம் பிராமணிலேருந்து தேவதையாக ஆகக்கூடிய ஆத்மாவாக இருக்கின்றோம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் கூட பாருங்க, பாபா கல்யாணக்காரியாக இருக்கின்றார். இந்த நேரமும் கல்யாணக்காரியாக இருக்கின்றது. அதுவும் எல்லையற்ற பாபா, எல்லையற்ற கல்யாணக்காரியான நேரம். அப்ப நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும்? நம்மளுடைய செயலை மட்டும் இல்லை, நம்மளுடைய நினைவையும் சேவையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஒரு அவைத்தவணியில பாபா சொல்றாரு, பாண்டவ சேனை என்றாலே ஞானி து ஆத்மா, சக்தி சேனை என்றாலே சினேகி து ஆத்மா, சினேகி து ஆத்மா என்றாலே ஒரு யோகியாக இருக்கக்கூடியவர்கள் என்று கூறுகின்றார். ஆக ஞானி து ஆத்மானுடைய அடையாளமாக அவர் என்ன கூறுறாருன்னா, எப்போதும் உற்சாகம் மற்றும் ஆர்வத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆக எப்போதுமே நாம் உற்சாகம் மற்றும் ஆர்வத்தில் இருந்தோம்னா நம்மளுடைய அடையாளங்களை அவர் சொல்லும் போது அவர் சொல்றாரு, எப்போதுமே அது உற்சவமாக அவர்கள் உணர்வார்கள். ஆக இந்த பிராமண வாழ்க்கை என்பது ஒரு என்டர்டெய்னிங் வாழ்க்கையை தவிர உழைப்பதற்கான வாழ்க்கை கிடையாது என்று கூறுகின்றார். இன்னொன்று, அந்த சுமை என்பதை ஒருபொழுது அவங்க அனுபவமே செய்ய மாட்டாங்க. அப்ப எப்போதுமே லைட்டா, டபுள் லைட்டா இருக்கிற அனுபவத்தை செய்கின்றார்கள். அதே மாதிரி தக்காவட், களைப்பு என்பது அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு அனைத்தையும் பாபாட்ட சமர்ப்பணம் செய்த பிறகு களைப்பு என்றால் என்ன என்று அவர்களுக்கு தெரியாது என்று கூட கூறுகின்றார். ஆக எந்த அளவுக்கு நாம் இந்த பிராமண வாழ்க்கையில கூட அனுபவிகளாக ஆகின்றோமோ அந்த அளவுக்கு தான் நாம் அனுபவத்தினுடைய அத்தாரிட்டியாக ஆகின்றோம். அந்த அத்தாரிட்டியினுடைய அனுபவத்தின் ஆதாரத்துல தான் நாம பிறரை நமக்கு சமமானவர்களாக ஆக்கி பாபாவுக்கு சமமானவர்களாக ஆக்குகின்ற ஒரு அளப்பற்ற சேவையை நம்மால செய்ய முடிகின்றது. பாபா சொல்றாங்க, நம்மளுடைய புருஷார்த்தத்துல கூட ஒன்று சோம்பேறித்தனம், அலட்சியம் அல்லது இந்த பலகீனம் என்பது இருக்கக்கூடாது என்று கூறுகின்றார். ஏன்னா எப்ப நாம மண்மானியாக இருக்கின்றோமோ, மன விருப்பப்படி நடக்கின்றோமோ, அப்ப நம்மளால காரியத்திற்கு ஏற்ப நேரத்திற்கு ஏற்ப நம்ம முயற்சியை செய்ய முடியாது. ஆக முயற்சியினுடைய பலனை பன்மடங்காக நம்மால பெறவும் முடியாது. உலகத்தினர் பொறுத்த வரைக்கும் மோசமான நேரம், ஏன் ஒரு பிரச்சனைக்குரிய நேரம். ஆனா பிராமண ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோல்டன் சான்ஸ் என்று கூறுகின்றார். ஏன்னா துக்கம், அசாந்தி, கவலை இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தியை அவர்கள் பிறப்புரிமையை அடைவதற்கான சேவை செய்யக்கூடிய ஒரு கோல்டன் சான்ஸை பாபா நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். ஆக உலகத்தினருக்கு சிக்கலான இக்கட்டானமான நேரமாக இருக்கின்றது. நமக்கோ இது ஒரு கோல்டன் சான்ஸாக கூட இருக்கின்றது. இன்னொன்னு, ஒரு அடி நாம எடுத்து வச்சா போதும், தைரியத்தோட பாபா 1000 அடைகள் நம்ம முன்னாடி வர்றேன்னு சொல்றார். அவருடைய சகயோகத்தை நாம கொடுக்குறேன்னு சொல்றார். இதை வேற எப்பயாவது நம்மளால அடைய முடியுமா? அதனால ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தனிப்பட்ட பார்ட் என்பதை வெறும் புத்தியின் மூலமா நம்ம சுவீகாரம் செய்வதை விடுத்து இதயபூர்வமாக அதை அனுபவம் செய்யக்கூடிய காலம்தான் இந்த புருஷோத்தம சங்கமிகம். ஆக இப்ப இந்த நேரம் நாம வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையாக, ஒரு பொருள் பொதிந்த வாழ்க்கையாக, மீனிங்ஃபுல் லைஃபாக இருக்குது என்பதைத்தான் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே தான் பாபா கூறுகின்றார், நீங்க பிராப்தியை அடையக்கூடிய காலம் எதிர்காலத்தில் கிடையாது, உங்களுடைய பிராப்தியை இப்பொழுதே நீங்கள் அடைகின்றீர்கள். ஏனென்றால் இப்பொழுது இல்லையெனில் இனி எப்பொழுதும் இல்லை என்ற ஆழ ரகசியத்தை நீங்கள் நன்றாக அறிந்தவர்களாக இருக்கின்றீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.